Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி சிம்பிளான ரொம்பவும் டேஸ்டான உடனடியாக செய்யக்கூடிய ஒரு appam recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எவ்வளவு தான் செஞ்சாலும் பத்தாது. இதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்காக நான் வந்து 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது அப்பத்தோட வெளிப்பகுதி வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்பகுதி நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணலாம். அதுக்காக அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு அரை கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டால் 1-2 டேபிள் ஸ்பூன் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த வெல்லம் எடுக்கும்போது நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். பாகுபதம் வந்து நமக்கு தேவைப்படாது. வெல்லம் இந்த அளவுக்கு கொதித்ததுமே ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை இனி நம்ம ஒரு வடிகட்டியில் தூசுகள் எதுவும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். பாகு வந்து சூடு இருக்கும்போதே மாவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். மீண்டும் இதில் அரை கப் தண்ணி கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் தண்ணி வந்து சரியாக வரும். அதுதான் சரியான அளவு. 1-2 டேபிள் ஸ்பூன் கூட குறைஞ்சி கூட வரலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் தெளிவாக சொல்லணுன்னா இட்லி மாவு பதத்துக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இனி வாசனைக்காக இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே 1 பிஞ்ச் ஆப்பச்சோடா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட சின்ன பழம் இருந்துச்சுன்னா அதை நல்லா பிசைஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ ஆப்பச்சோடா வந்து பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. இந்த ஏலக்காய் தூள் நான் வந்து சுகர் போட்டு பொடி பண்ண ஏலக்காய் தூள், அதனால் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகர் போடாமல் பொடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இனி நம்ம இதில் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு நட்ஸு சேர்க்க போகிறோம். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக தேங்காய் கொத்து போட்டு தேங்காய் கொத்தெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக செவந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சமாக செவந்து வந்ததுக்கப்புறமா முந்திரி பழம் போட்டு நல்லா பொரிச்செடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி சேர்த்து இந்த அப்பம் செய்யும்போது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்ககிட்ட நட்ஸ் எதுவும் இல்லைன்னா வெறும் தேங்காய் துண்டுகள் மட்டும் போட்டு இந்த அப்பம் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நம்ம அப்பம் சாப்பிடும்போது அந்த தேங்காய் துண்டுகள் எல்லாம் சேர்த்து கடிக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி சொல்லுதுன்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவு பொரிஞ்சு வந்தால் போதும். இனி இது கொஞ்சமாக சூடாறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை அந்த மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடு இருக்கும்போதே மிக்ஸ் பண்ண வேணாம். கொஞ்சம் சூடாறுனதுக்கு அப்புறமா அந்த நெய்யோட சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா இந்த மாவு வந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டு வச்சுக்கோங்க. இல்லை டைம் இல்லை உடனே வேணாலும் இந்த அப்பம் வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு குழிக்கரண்டி வச்சு கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டுக்கோங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்பம் வந்து சீக்கிரமாக கருகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரிச்செடுக்கணும். பார்த்திங்களா, நல்லா பொந்தி வர தொடங்கியாச்சு. இனி கொஞ்சமாக ஆயில் வந்து அதுக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு பக்கம் கொஞ்சம் செவந்து வந்ததுமே திருப்பி போட்டுக்கோங்க. ஒரே நேரத்திலேயே நம்ம 2-3 அப்பம் வந்து இதில் பொரிச்செடுக்கலாம். ஒரு அப்பத்துக்கான மாவு விட்டு அப்பம் வந்து இந்த மாதிரி ஆயிலில் மிதந்ததுக்கப்புறமா அடுத்து மீண்டும் இன்னொரு அப்பத்துக்கு மாவு விடலாம். இதே மாதிரி 2-3 அப்பம் வந்து சேர்த்து செஞ்செடுக்கலாம். பெரிய கடை இருந்துச்சுன்னா அப்படி பொரிச்செடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு நம்ம கொஞ்சம் சூடாக சேர்த்ததால் மாவு வந்து லைட்டாக வெந்திருக்கும். அதனால் அப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளாடியும் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மீண்டும் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். ரொம்ப செவந்து வரும்போது அப்பம் வந்து நமக்கு கருகின ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால் இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இந்த மாதிரி ஆயில் நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா அப்பத்தை நம்ம கோரி எடுக்கலாம். அப்போ தான் அப்பம் உள்ளாடியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா உப்பி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த அப்பம் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒரு வாட்டி நீங்கள் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். மீண்டும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.